Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவினுடைய போர் 10வது மாதத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போர் முனையில் வாழ்வது என்பது அந்த போர் முனையில வாழ்ந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு தான் அதனுடைய கஷ்டங்கள், இன்னல்கள் புரியும். நான் அடிக்கடி சொல்வது போல இங்கிருந்து நாம் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து விடலாம், நீங்களும் செவியுற்றுக் கொண்டிருக்கலாம். ஆனால் போர் முனையில கடுமையா இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை மிக கடுமையானது என்பதை அதை அனுபவித்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட மிகப்பெரியதொரு சிரமத்தில், மிகப்பெரியதொரு கஷ்டத்துல, மிக கடுமையானதொரு போர் முனையில தான் நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களான பலஸ்தீன மக்கள் பைத்துல் முகத்தஸையும் அவர்களுடைய தாய் நிலங்களையும் மீட்பதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போர் போர் என்று நாம் சொல்கிறோம். இதை சிலர்கள் லேசாக எடுத்துக்கொண்டு கடந்து செல்லலாம். ஆனால் இங்கு நடக்கக்கூடிய போர் உலகில் எங்கு நடைபெற்ற போரை விடவும் கடுமையான ஒரு போராக, ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு போராகத்தான் இந்த போர் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த போரினுடைய கடுமையை விளக்குவதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இந்த போரில் இதுவரையிலும் 160 பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி செய்தியாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாரால? பாசிச இஸ்ரேலால. இதை இப்படி சொல்வதை விட இரண்டாவது உலகப் போர் இருக்குது இல்லையா, இது 6 வருடங்களுக்கு நீண்டு நின்றது. 6 வருடங்களாக நீண்டு நின்ற இரண்டாவது உலகப் போரில் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்களுடைய எண்ணிக்கை வெறும் 63. அந்த 6 வருட போர்ல 63 பத்திரிகையாளர்கள் செய்யப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க. அது மாதிரி 20 ஆண்டுகள் நடைபெற்ற வியட்நாம் போர் இருக்கு இல்லையா, அந்த வியட்நாம் போர்ல வெறும் 17 பத்திரிகையாளர்கள் தான் செய்யப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க. இப்போ 6 வருடத்துல 63 பேரு. அது மாதிரி இங்க வியட்நாம்ல 20 வருட போர்ல கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்கள் எண்ணிக்கை எத்தனை? வெறும் 17 பேரு. இங்கு இந்த 10 மாதத்திற்குள்ள அக்டோபர் 7 ஆரம்பித்து இன்று வரையிலும் காசாவில நடைபெற்ற அந்த போரில் 160 பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி செய்தியாளர்கள், தொலைக்காட்சியினுடைய இந்த ஒளிப்பதிவாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். இப்ப 160 பேரு இறந்திருக்காங்கன்னாக்கா நீங்க என்ன செய்யலாம் வந்து, அப்ப இந்த போருடைய கடுமை என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். அல் ஜசீரா போன்ற தொலைக்காட்சிகள் தங்களுடைய செய்தியாளர்களை, தங்களுடைய கேமராமேன்களை எல்லாம் பலர்களை பலி கொடுத்து இந்த செய்திகளை திரட்டி இவைகளை ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறது. அல் ஜசீராவுடைய சேவையை அல்லாஹ் நிரந்தரமாக்குவானாக. அந்த ஊடக சேவை என்பது மிக மிக முக்கியம் என்பதை தற்போதைய அல் ஜசீராவுடைய செயல்கள் நமக்கு நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அல் ஜசீரா போன்ற தொலைக்காட்சிகள் ஒன்றிருந்தால் போதாது, உலகெங்கும் பல தொலைக்காட்சிகள் தோன்ற வேண்டும் வேண்டும். அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் முயற்சி எடுக்க வேண்டும். நம்ம சாதாரணமாக சொல்லிடலாம், செய்திகளை சொல்வதை வந்து ஒரு சாதாரண பணியாக எடுத்துக்கொள்ள முடியாது. நம்ம இந்த யூடியூப்ல சொல்ல இல்லையா, யூடியூப்ல சொல்வதற்கே சில நேரங்கள்ல படாத பாடுபட வேண்டியது இருக்கிறது. பல்வேறு எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டியது, எங்கிருந்து அகத்திலிருந்தும் எதிர்ப்பை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது, புறத்திலிருந்தும் எதிர்ப்பை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த எதிர்ப்புகள் வருகின்ற பொழுது அதை சமாளித்து விடலாம். நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவாளர்கள் வட்டம், நமக்கு ஒரு நமது ஆதரிப்பவர்களுடைய எண்ணிக்கையும் பலமும் கூடுகின்ற பொழுது இந்த எதிர்ப்புகளை எல்லாம் சிம்பிளா நம்ம சமாளிச்சிடலாம். ஆனா ஆதரிப்பவர்களுடைய எண்ணிக்கை வந்து சில நேரங்களில் மிக குறைந்த அளவில் இருக்கும், விமர்சிப்பவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் நம்ம மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியது இருக்கிறது. எங்கிருந்து யூடியூப்ல அந்த அவனுடைய தொல்லை ஒரு பக்கம், அது மாதிரி இந்த நல்ல விஷயங்களை விமர்சனங்களை நம்ம வரவேற்கிற வந்து, ஆனா சில வேண்டாத விஷயங்களை செய்யக்கூடியவங்க மறுபக்கம். இவைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்னாக்க எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு நல்லது ஒரு சப்போர்ட்டர்கள், ஆதரவாளர்கள் நமக்கு இருந்தால் அதை சிம்பிளாக எதிர்கொண்டு விடலாம். அந்த அடிப்படையில் நம்முடைய அந்த விஷயத்தை இதற்கு சொல்ல வேண்டிய இல்லை நினைக்கிறேன். இருந்தாலும் நான் நம்முடைய நோக்கம் என்னன்னாக்கா, முடிந்த அளவிற்கு இந்த செய்திகளை, பலஸ்தீன செய்திகளை இது வந்து ஒரு ரூமுக்குள்ள அடைபட்டு போய் விடாம, ஒரு ஊருக்குள்ள அடைபட்டு போய் விடாம முடிந்த அளவிற்கு இந்த செய்திகளை கடத்தி விட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நம்ம என்ன செய்யறோம், வந்து இந்த பணியை செய்யறோம். நமக்கு வேற பணிகள் இருக்கிறது. நம்ம அயலகத்துல ஒரு நிறுவனத்துல, நல்ல நிறுவனத்துல இறையருளால் செய்யறோம், வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு நல்ல சிறந்த நசீபை தான் தந்து கொண்டிருக்கிறான். இதை நம்ம காசுக்காக வேண்டிய செய்யவில்லை. இதை நிச்சயமாக சேவை நோக்கில அல்லாஹ்விடம் வந்து உதவியை எதிர்பார்த்து என்ன செய்யறோம், நம்ம செய்யறோம். அல்லாஹ்வுடைய அந்த சப்போர்ட்டை எதிர்பார்த்து, அவனுடைய நன்மையை எதிர்பார்த்து நம்ம என்ன செய்யறோம். அப்படி செய்யறதாக இருந்தால் இந்த செய்திகளை வந்து முடிந்த அளவுக்கு அதிகமான நபர்களை கொண்டு சேர்க்க வேண்டும், நபர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அப்படி சேர்ப்பது அல்லாஹும் நாடி, இதை பார்க்கக்கூடிய நீங்களும் நாடினால், நீங்கள் ஒவ்வொருவரும் இன்னொருவருக்கு அறிமுகம் செய்தால் இந்த செய்திகள் எங்கோ சென்று சேர்ந்து விடும் என்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு முதலில் நினைவூட்டிக் கொண்டு, இந்த அல் ஜசீராவுடைய சேவை, ஊடக சேவை என்பது இந்த போரில், காசா போரில் மிக முக்கியமானதாக இருக்கிறது. இதுக்கு முன்பு நடந்த எந்த போரை விடவும் இந்த போர், காசாவுடைய போர் மிகப்பெரிய அளவில், மிக அதிகமான அளவில் ஆவணப்படுத்தப்பட்ட போராக இருக்கிறது. அதுக்கு இந்த ஜசீரா போன்ற ஊடகங்கள் தான் முக்கிய காரணமாக இருக்கிறது. இப்போ காசாவில் இன்னைக்கு என்ன செய்யுது, போர் நடந்து கொண்டிருக்கிறது. சாதாரண போர் அல்ல, கடுமையான போர். அங்கிருந்து வரக்கூடிய சில காட்சிகளையும் படங்களையும் நமக்கு வெளியிடுவதற்கு மனமும் ஒத்துழைக்கவில்லை. அப்படி வெளியிட்டு அந்த யூடியூப்காரன் செய்ய மாட்டான், அதற்கு அனுமதிக்கவும் மாட்டான். அந்த அளவிற்கு கடுமைகள் நிறைந்த, கொடுமைகள் நிறைந்த, சோகங்கள் நிறைந்த, துயரங்கள் நிறைந்த ஏராளமான படங்களும் ஏராளமான காட்சிகளும் வந்து கொண்டிருக்கிறது. அவைகளில் ஒரு சிலவற்றை தான் உங்களுக்கு வந்து காட்டுகிறோம். அப்படி காட்டுகின்ற பொழுது கூட பல நேரங்களில் யூடியூப்பிலிருந்து அதுக்காக வேண்டிய நம்ம எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டியது இருக்கிறது. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம காசு பணத்திற்காக வேண்டியது செய்யவில்லை. அன்பிற்குரியவர்களே, கடுமையான போர் எங்க காசாவில நடைபெற்று வரக்கூடிய நிலையில நேற்றைய தினம் நடந்த போரில் கூட கிட்டத்தட்ட 320 பேர் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது ஷஹீதாக இருக்கிறார்கள், வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். பல இன்னும் சில நூறு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அந்த மக்கள் சொல்றாங்க, இவங்க வீசக்கூடிய குண்டு இருக்குதா இல்லையா, நம்ம முன்னாலேயே சொன்னோம், இஸ்ரேலால போராளிகளை எதிர்கொள்ள முடியவில்லை, போராளிகளுக்கு முன்னால் நின்று போர் செய்ய முடியவில்லை, அதற்குரிய தெம்பும் திராணியும் இஸ்ரேலுக்கு இல்லை, இஸ்ரேலிய ராணுவத்திற்கு இல்லை. அதே இஸ்ரேல் என்ன செய்யறாங்கன்னாக்கா, விமானத்திலிருந்து கொண்டு அப்பாவிகள் வாழும் இடங்களிலே அங்க ஹமாசுடைய தலைவர் இருக்கிறார், இங்கு ஹமாசுடைய செயலாளர் இருக்கிறார், அங்கு கசாமுடைய பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு அப்பாவிகள் வாழும் இடங்களிலே குண்டு மழைகளை பொழிந்து அந்த அப்பாவிகளைத்தான் தாக்கி கொண்டிருக்கிறார்கள், அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இப்போ கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற தாக்குதல்ல நசீராத் முகாம்கள்ல, நம்ம மவாசி பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்கள்ல 300க்கும் அதிகமானோர் கடந்த 2 தினங்களில் மட்டும் ஷஹீதாக இருக்கிறார்கள், பலர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அந்த மக்கள் சொல்கிறார்கள், அதாவது வெப்ப அலைகளை உருவாக்கக்கூடிய குண்டுகளை வீசுகிறார்கள், அது மாதிரி கெமிக்கல்கள் கலந்த மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல் குண்டுகளை வீசுகிறார்கள். இது மிகப்பெரிய பாதிப்புகளை எங்களுக்கு பல வழிகளிலும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அவைகளை எல்லாம் சகித்து கொண்டுதான் நாங்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலேயும் அவர்கள் கடுமையாக போராடுகிறார்கள், அவர்கள் கடுமையாக எதிர்ப்பை காட்டுகிறார்கள். எந்த அளவிற்குனாக்கா, நேற்று இஸ்ரேல் வந்து வெட்கத்தை விட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. இதுவரையிலும் அரசல் புரசலாக இழப்புகளை ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல் ராணுவத்தினுடைய அந்த செய்தி குறிப்பில், நாங்கள் நூற்றுக்கணக்கான டேங்குகளை இழந்து விட்டோம். இஸ்ரேலுடைய ராணுவம் சொல்கிறது, நூற்றுக்கணக்கான கவச வாகனங்களை இழந்து விட்டோம், நூற்றுக்கணக்கான ராணுவ வீரர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய வண்டிகளை இழந்து விட்டோம், எங்களிடம் இயந்திர துப்பாக்கிகளுக்கு அதாவது பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது, ஆயுதங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு நாங்கள் போராளிகளால் தாக்கப்பட்டிருக்கிறோம், அழிக்கப்பட்டிருக்கிறோம், மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். எங்களுக்கு டேங்குகளுடைய பற்றாக்குறையினால பழைய காயிலாங்கடையில போட்ட பழைய டேங்குகளை எல்லாம் தூசி தட்டி எடுக்க வேண்டியிருக்கிறது. ராணுவ வீரர்களை ஏற்றி செல்வதற்குரிய அந்த வாகனங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு பழைய வாகனங்களை எல்லாம் நாங்கள் பயன்படுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. இந்த அளவிற்கு இந்த போரில் நாங்கள் இழப்பை சந்தித்து விட்டோம், அழிவை சந்தித்து விட்டோம் என்று வெட்கத்தை விட்டு இஸ்ரேலிய ராணுவமே வெளியிட்ட செய்தி குறிப்பில சொல்லி இருக்கிறது என்றால் போராளிகள் எந்த அளவிற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், போராளிகளுடைய அந்த வேகம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இவைகள் நமக்கு என்ன செய்கிறது, உறுதி செய்கின்றது. அது மாதிரி இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் யாயிர் என்பவர் நேற்று வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் சொல்றாரு, எங்களுடைய ராணுவம் சிதைந்து விட்டது, எங்களுடைய ராணுவம் அதனுடைய முழு பலத்தையும் இழந்து விட்டது, எங்களுடைய ராணுவத்தை மீட்டெடுப்பதற்கு இனி பல ஆண்டு காலமாகலாம், எங்களுடைய உள்நாட்டு பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டு விட்டது. இவைகளெல்லாம் போராளிகள் எங்கள் ராணுவத்தை அடித்து நொறுக்கியதுனால, போராளிகளுடைய அந்த வேகமும் விவேகமும் அதிகமாக இருந்ததுனால இப்படிப்பட்ட மிகப்பெரிய இழப்புகளை நாங்கள் என்ன செய்கிறோம், சந்தித்திருக்கிறோம் என்று இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் யாரு, யாயிர் நேற்று வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி ஏராளமான இன்னும் பல விஷயங்கள் போராளிகள் என்ன செய்றாங்க, வந்து எந்த விதத்திலையும் விட்டுக் கொடுக்காம கடுமையான போர்களை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அல் குதுஸ் படையணி நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் சொல்கிறது, அந்த நிவாரண வண்டிகள், நிவாரண பொருட்களை தாண்டி அந்த உதவிகள் வரக்கூடிய இடங்களில் அதை தடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தை நோக்கி நாங்கள் வந்து ஏவுகணைகளை ஏவி அவர்களில் பலர்களை கொன்றிருக்கிறோம், பலர்களை காயப்படுத்தி இருக்கிறோம் என்ற செய்தியை குதுசு படையணி வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் சொல்கிறது. அது மாதிரி ஹமாஸுடைய ஒரு செய்தி, அல் கசாமுடைய ஒரு செய்தி குறிப்பு, கிழக்கு ரஃபாவில ஒரு வீடை சுட்டி காட்டி அந்த வீட்டிற்குள் வந்து இருந்த இராணுவத்தினரை குறிவைத்து அந்த வீடை ஏவுகணைகளால் தாக்கி அந்த வீடை முழுமையாக எரிய விட்டு அங்கே அந்த வீட்டுக்குள்ளே வைத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர்களை எரித்த ஒரு செய்தியையும் அந்த செய்தியை ஆதாரமான காட்சிகளையும் அல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. இப்படி அவர்களுடைய போராட்டம் மிக கடுமையாக இருக்கிறது. அது மாதிரி ஹூத்திகளை எடுத்துக்கொண்டால் நேற்று ஹூத்திகள் ஒரு செய்தி குறிப்பில் சொன்னாங்க, 2 இஸ்ரேலுக்கு சொந்தமான அல்லது அமெரிக்காவுக்கு சொந்தமான 2 கப்பல்களை செங்கடலில் நாங்கள் அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை அவங்க சொல்றாங்க. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய போராட்டம் கடுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல முனைகள்ல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த போராட்டங்கள் அந்த இஸ்ரேல்ல வந்து இவ்வளவு போர் இவ்வளவு நாளைக்கு நடந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அமெரிக்கா தான். ஹமாஸ் இதை தெளிவாக சொல்லிவிட்டது. எங்களுடைய நாட்டு மக்கள் கொல்லப்படுவதற்கும் இஸ்ரேல் எங்கள் மீது இனப்படுகொலையை செய்வது நடத்துவதற்கும் எல்லாவற்றிற்கும் முக்கியமான பொறுப்பாக, முதல் காரணமாக பொறுப்பாக யார் தான் இருக்கிறார்? அமெரிக்கா தான் இருக்கிறது. அமெரிக்காவினுடைய இந்த செயல்களினால்தான் இந்த ஒரு இது வந்து நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அது மாதிரி அரேபியர்கள் இஸ்லாமியர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா?
இவங்கெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டும். இவனெல்லாம் சேர்ந்து ஒரு சரியான நடவடிக்கைகள் எடுக்காம இருப்பதனால தான் அவன் இஸ்ரேலுக்கு துணிச்சல் வந்து என்ன செய்யறான், ஒரு பக்கம் போர் சமாதானம் சமாதானம் பேசிக்கொண்டே மறுபக்கம் என்ன செய்யறான்? அப்பாவிகளை அழித்துக் கொண்டிருக்கிறான், அப்பாவிகளை கொன்று கொண்டிருக்கிறான். இது வந்து என்ன செய்யுது? இஸ்லாமிய நாடுகளாக தங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பலர்கள் வெட்கப்பட வேண்டும், வெட்கி தலைகுனிய வேண்டும். தனிப்பட்ட அமைப்புகளாக இருக்குதா இல்லையா, அந்த அமைப்புகள் செய்யறதை கூட செய்ய வக்கற்றவர்களாக பல இஸ்லாமிய அரசுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் மக்கள், இஸ்லாமிய நாடுகள் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் உள்ள மக்கள், போராட்ட குணமே இல்லாத மக்களுக்கு மத்தியில் கூட என்ன வந்து போராட்ட குணம் வந்திருக்கிறது. ஹிரோஷிமா ஜப்பானுடைய மக்கள் அவங்க உண்டு அவங்க தொழில் உண்டு இருக்கக்கூடியவங்க. இப்போ கிட்டத்தட்ட பல மாதங்களாக அந்த ஹிரோஷிமா இருக்கா இல்லையா, இந்த இரண்டாவது உலக போரின் போது அணுகுண்டு வீசப்பட்டு அழிக்கப்பட்ட ஹிரோஷிமா இருக்கா இல்லையா, அந்த ஹிரோஷிமா நகரில் குறிப்பாக அந்த குண்டு போடப்பட்டு அழிக்கப்பட்டது இல்லையா, அந்த இடத்திற்கு முன்னால் நின்று கொண்டு ஜப்பானியர்கள் பல மாதங்களாக காசாவிற்காக வேண்டி உரிமை குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். காசாவிற்காக வேண்டி அவர்கள் தன்னுடைய அந்த உரிமை முழக்கங்களை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. அது மாதிரி இன்னும் இது போன்ற பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கும் போது அவைகளை உங்களுடன் செய்வோம், பகிர்ந்து கொள்வோம். இவைகளெல்லாம் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள், இது போன்ற செய்திகள் மக்களை சென்றடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்முடைய சேனலுக்கு என்ன செய்யுங்க, வந்து சப்போர்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் என்ன செய்யுங்க, தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.